ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உப்புமா செய்ய போகிறோம். இன்றைக்கி அடுப்பு பற்ற வச்சுட்டு வானல் வச்சு எண்ணெய் ஊற்றாச்சு. உளுத்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் முழு கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு கடுகு, வெங்காயம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா அஞ்சு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு இஞ்சி கட் பண்ணி நசுக்கி வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணுமானா போட்டுக்கோங்க, எங்களுக்கு பிடிக்கும் அதனால போட்டுக்கிறோம். நல்லா தான் இருக்கும் உப்புமாக்கு இஞ்சி கொஞ்சம் போட்டோம்னா. நாங்கள் அரை கிலோ ரவா வச்சுருக்கோம் உப்புமா. தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் மூன்றரை சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் அரை கிலோ ரவாக்கு. தேவையான உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கொதிச்சிருக்குது. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெள்ளையாக இருக்கும்ல, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணுமானா போட்டுக்கோங்க, நீங்கள் வெள்ளையாகவே போ இல்லைன்னா வச்சு.
கை கொடுன்னு உன்னை.
தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ ரவா போட்டு கிண்டிக்கலாம்.
கை குடுறா.
கலருன்னே இருக்கணும், இல்லாட்டி உண்டை உண்டையாக ஆகிடும்.
அதுக்குள்ள கை கொடுக்க தேவையில்ல, நீ இப்படி காமி.
இவ்வளோ தண்ணி இருக்குமான்னு பயப்படாதுங்க. கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றினா தான் உப்புமா சாஃப்டாக வரும். இல்லைன்னா பொடி பொடியாக அவ்வளோவா நல்லா இருக்காது, ரவை ரவையாக தெரியும். இது கொதிக்க கொதிக்க திக்காயிடும்.
தூக்கி கெடாசு எம்மாடி தூக்கி கெடாசுல.
பார்த்தீங்களா, திக்காயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உப்புமா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நாங்கள் தொட்டி வந்து ஊறுகாய் வச்சு தான் சாப்பிட போகிறோம். எதுவும் செய்யலை, காலைல டைம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சுக்கிறனால. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.